வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்குரிய செய்திகளோடு இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிறு எங்களை பொறுத்தவரையில் விடிந்ததே அமெரிக்காவின் நள்ளிரவு தாக்குதல், மிட் நைட் ஹேமர் என்று அழைக்கப்படுகின்ற, தமிழில் நள்ளிரவு சுத்தி என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தாக்குதல் சம்பவத்தோடு தான் ஆரம்பித்தது. ஈரானின் முக்கியமான மூன்று அணு உலைகளை குறிவைத்து அமெரிக்கா ஏவிய பி டூ ஸ்டெல்த் ஜெட் என்று அழைக்கப்படுகின்ற காற்றை விட வேகமாக ராடாரினால் கண்டுபிடிக்க முடியாத அந்த ஜெட் விமானங்கள் மூலமான தாக்குதல்கள் மிக பெரும் அழிவை கொண்டு வந்ததாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. தாங்கள் குறிப்பார்த்து ஈரானிய அணு ஆயுத தளங்களை அழித்ததாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. ஈரான் இதுக்கு மறுப்பு தெரிவித்திருந்தது. இது முற்றுமுழுதாக தங்களுக்கான சேதாரங்கள் ஏற்படுத்தவில்லை. இந்த தாக்குதல் காரணமாக தங்களுக்கு ஏற்பட்ட சேதாரங்கள் ஓரளவுதான். அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்னதாகவே அங்கே இருந்த பொருட்கள் தங்களுக்கு தேவையான சேர்வைகளை வேறு இடத்துக்கு அகற்றி இருப்பதாக ஈரான் அறிவித்திருந்தது. ஆனால் ஈரானின் பதிலடி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த பதிலடி அமெரிக்கா மீது இருக்குமா, அமெரிக்க தளங்கள் மீது இருக்குமா என்று எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் ஒரே அடியாக வழமை போல ஈரான் அண்மை காலமாக நடத்தி வருகின்ற ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலின் தளங்கள் நோக்கி ஏவியிருந்தது. மிக பெருமளவிலான ஏவுகணைகள் இஸ்ரேலில் பல இடங்களில் சேதங்களை ஏற்படுத்தி இருந்தன. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு பதிலடியை ஈரான் இலங்கை நேரப்படி இரவு வேளையில் வழங்கி இருக்கிறது. ஹோமுஸ் நீரிணை என்று அழைக்கப்படுகின்ற பிரபலமான ஒரு நீரிணை இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. இந்த நீரிணை வழியாகத்தான் மிக பெரும் எரிபொருள் போக்குவரத்து, உலகத்தின் இருபது வீதமான எரிபொருள் போக்குவரத்து இடம்பெற்று வருவது உண்டு. இது எப்படியான பாதிப்பு ஏற்படுத்த போவது, ஈரானின் இன்றைய நாளின் பதிலடி நடவடிக்கைகளின் மிக முக்கியமான விடயங்கள் என்ன என்பதை விரிவாக இந்த செய்திகளில் சொல்லப் போகிறேன். அமெரிக்கா இனி செய்ய போகின்ற அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றியும் பல பேர் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் இந்த தாக்குதல் இப்போது அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தை ஆரம்பித்திருப்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது. இத்தனை காலமும் ஈரானின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் பின்னணியில் அமெரிக்கா இருந்தது. அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தில் இறங்குவதா இல்லையா என்பதை முடிவெடுக்க ஒரு வாரம் அவகாசம் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இப்படி இருந்த சூழ்நிலையில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற இந்த தாக்குதல்களுக்கு பிறகு இப்பொழுது ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவை பகிரங்கமாக கண்டித்திருக்கின்றன. முன்னதாகவே ஈரான் தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருந்தது. குறிப்பாக அமெரிக்கா யுத்த அடிப்படைகளை மீறி இருக்கிறது, ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை அமெரிக்கா மீறி இருக்கிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை பகிரங்கமாக ஈரான் வெளியிட்டிருந்தது. இப்போதைய நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றன, இந்த ஈரானில் இடம்பெற்ற இன்னும் சில முக்கியமான சம்பவங்கள் என்னென்ன, அவற்றை விரிவாக நாங்கள் பேசுவோம். அதுக்கிடையில் இலங்கை பற்றி ஒரு சில முக்கியமான செய்திகளை சொல்லிவிட்டு போவது பொருத்தம் என்று நான் நம்புகிறேன். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே மயிலிட்டி பகுதி, மயிலிட்டி, காங்கேசன்துறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தங்களது சொந்த நிலங்களை கேட்டு போராடி வருகின்ற மக்களின் தொடர்ச்சியான போராட்டம் இந்த இரண்டாவது நாளாக, ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது நாளாக இடம்பெற்றிருக்கிறது. அதை பற்றிய விசேடமான தொகுப்பை தனியாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். இந்த மக்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தங்களது இருப்பிடங்களை துளைத்து வெளியிடங்களில் வேறு இடங்களில் வாழ்ந்து கொண்டிருப்போர்.
அவர்களது இந்த போராட்டம் தங்களுக்கான இடங்கள் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் இடங்கள் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன, ராணுவம் அதை அபகரித்து வைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். தங்களுக்கு சொந்தமான இடங்கள் வேண்டும் மீண்டும், இதுதான் அந்த மக்களது போராட்டம். இந்த போராட்டம் பற்றிய விரிவான விளக்கமான தனியான காணொலி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இந்த காணொலியை அனைவரும் பகிருங்கள், பல பேருக்கு கொண்டு சேருங்கள். இந்த போராட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு வாருங்கள். அந்த மக்களுக்கான மிக பெரும் பலம் ஒன்று தேவைப்படுகிறது, பிரசார பலம் தேவைப்படுகிறது, ஆட்பலம் தேவைப்படுகிறது, அரசாங்கத்துக்கு இந்த விடயத்தை வலியுறுத்துகிற பலமும் தேவைப்படுகிறது. இதே வேளையிலே நாளைய தினம், அதாவது திங்கட்கிழமை, இன்னும் ஒரு முக்கியமான போராட்டமும் ஆரம்பிக்கிறது. இந்த போராட்டம் செம்மணி புதைகுழி தொடர்பான போராட்டம், அணையா விளக்கு போராட்டம் என்று பெயரிடப்பட்டு இந்த போராட்டத்தை மக்கள் இப்பொழுது முன்னெடுக்கப் போகின்றார்கள். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி ஆய்வு தொடர்பாக உண்மை விடயங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். செம்மணி புதைகுழி போல முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் நீதி சரியான முறையில் கோரப்பட வேண்டும். இதற்கு சர்வதேச தரத்திலான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கிறது இந்த போராட்டத்தை. இந்த போராட்டத்துக்கு பல அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய ஆதரவை வழங்க முன்வந்திருக்கின்றன. முக்கியமாக தமிழரசு கட்சி இந்த மூன்று நாள் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் என்று விடுத்திருக்கின்ற உத்தியோகபூர்வமான ஊடக அறிக்கையின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள், அதுபோல அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இருபத்தி நான்காம் தேதி இந்த போராட்டத்தில் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் நண்பகல் ஒன்று முப்பது வரை இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கட்சியின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறவிருக்கிறது. இது மிக முக்கியமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று கருதுகிறேன். நேற்றைய நாளில் ஒரு செய்தி ஒன்றை சொல்லியிருந்தேன். மைத்திரிபால சிறிசேனவின் நல்லாட்சி கால அரசாங்கத்தின் போது இடம்பெற்ற மிக பெரும் ஊழல் குறித்த தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இருபத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கையாடப்பட்ட ஊழல் பற்றி. இது பற்றி இன்றைய நாளில் மைத்திரிபால சிறிசேன முதல் தடவையாக கருத்துரைத்திருக்கிறார். அவர் இதை முற்றாக மறுத்திருக்கிறார். தன் மீது திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய் குற்றச்சாட்டுகளாக இவை அமைந்திருக்கின்றன. சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் மிக தவறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் போலி தகவல்களை அடிப்படையாக கொண்டவை என்று சொல்லி அவர் மறுத்திருக்கிறார். அண்மை காலமாக நாமல் ராஜபக்ச கூட தங்கள் தந்தையார் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்திருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு இடம், அந்த இடத்திலே ஓய்வெடுக்கும் இடம், அங்கே உணவகங்கள் அமைக்கப்படுவதற்கான குத்தகை தொன்னூற்று ஒன்பது வருடங்களுக்கான குத்தகை வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வழங்கப்பட்ட ஊழல் பற்றி அண்மையில் அமைச்சர் ஒருவர் தெரிவித்திருந்த கருத்து தவறானது, ஆதாரங்கள் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு என்று நாமல் ராஜபக்ச மறுத்திருந்த விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. உள்ளூராட்சி அவைகள் அமைக்கப்பட்ட பிறகு கொஞ்சம் அரசியலில் அமைதி ஒன்று அடைந்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் தொடர்ந்து வருகின்ற வாரம் அரசியலில் மிக முக்கியமான வாரம் ஆக அமையும். குறிப்பாக எரிபொருள் விலைகள் இப்பொழுது அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த ஹோர்முஸ் நீரிணை மூடப்பட்டதை அடுத்து ஈரான் அமெரிக்க யுத்தத்தின் முதலாவது நேரடி விளைவாக இதுதான் அமையப்போவதாக சொல்லப்படுகிறது. இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்கு. அரசாங்கத்துக்கு அது ஒரு சில சவால்களை இங்கே கொண்டு வரும் என்று சொல்லி கருதப்படுகிறது.
இதுவேளையிலே நாடாளுமன்றத்தில் அண்மை காலத்தில் இந்த உணவக விலைகள் அதிகரிக்கப்பட்டது பற்றிய செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் மீண்டும் இப்பொழுது நாடாளுமன்ற பணியாளர்களுக்கான உணவு கட்டணம் குறைப்பது பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. உடனடியாக இதை பற்றிய உத்தியோகபூர்வமான தகவலை அறிந்து கொள்ள முனைந்திருந்தேன். இந்த நாடாளுமன்ற பணியாளர்களின் கோரிக்கை கமைய சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த இருபதாம் தேதி கூடி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நிறைவேற்று தர அதிகாரி ஒருவரிடமிருந்து அறவிடப்பட்ட நான்காயிரம் ரூபாய் உணவு கட்டணம் இப்பொழுது மூவாயிரம் ரூபாயாக குறைக்கப்படுகிறது. அதுபோல நிர்வாக தரமற்ற பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உணவு கட்டணம் அறவிடப்பட்டது இப்பொழுது இரண்டாயிரம் ரூபாயாக இது குறைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. என்றாலும் இந்த நாடாளுமன்ற பொது உணவகத்தில் உணவுகளை கொள்வனவு செய்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாரதிகள், காவல்துறையினர், ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோரின் பாதுகாப்பு அதிகாரிகள், இதுபோல ஊடகவியலாளர்களது தற்போது அறவிடப்படுகின்ற உணவு கட்டணத்தில் மாற்றம் இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. அண்மை காலத்தில் மிக பெரும் பரபரப்பாக சொல்லப்பட்டது கடந்த கால அரசாங்கங்கள் மிக குறைவான விலையில் இந்த நாடாளுமன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டதன் காரணமாக அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதுவேளை கடந்த இருபதாம் தேதி எடுக்கப்பட்ட இன்னும் ஒரு தீர்மானமாக நுவரெலியாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விடுமுறை இல்லத்தின் ஒரு பகுதியை நாடாளுமன்ற ஊழியர்களுக்காக ஒதுக்குவது என்பது தொடர்பாகவும் இப்பொழுது கலந்துரையாடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இந்த பிள்ளையான் இப்பொழுது தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றாரே, அவரை பற்றிய தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்று சொல்லி பல பேரும் கேட்டிருந்தீர்கள். இப்போது ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பணியாளர்கள் மீது இப்பொழுது சமூக வலைதளங்களில் கடுமையான குற்றச்சாட்டுகள், பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாம் பகிரப்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க இப்பொழுது முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருக்கின்றார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு. இந்த பிள்ளையான் விவகாரம் தொடர்பாகத்தான் குறிப்பாக பதவி உயர்வுக்காக காத்திருக்கின்ற சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மீது இப்படி பரவலாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி ஏதாவது குற்றச்சாட்டுகளை நீங்கள் சமூக வலைதளத்தில் கண்டீர்களா? இதை பற்றிய விவரங்களை பார்த்த வேளையில் பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவருக்கு பிணை வழங்குவதை சட்டமாதிபர் திணைக்களம் ஆதரித்ததாக சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் மீது சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறதா. அதேவேளை கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான வழக்கிலும் சிரேஷ்ட அதிகாரிக்கு பதிலாக கனிஷ்ட அதிகாரி ஒருவரை சட்டமாதிபர் திணைக்களம் பிரதிநிதித்துவப்படுத்தியதாகவும் இவ்வாறு சொல்லப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்ற அடிப்படையில் விசாரிக்குமாறு இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது பிள்ளையானால் அவர் வெளியே இருந்த போதும் பல பேருக்கு நிம்மதி இல்லாமல் இருந்தது, உள்ளே சென்ற போதும் கூட அவரை பற்றி இப்போது குற்றச்சாட்டுகள் வெளியே வந்து கொண்டே இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஐயாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் என்று பல்வேறு விலைகளில் டிக்கெட்டுகள் விற்கப்பட்டு இந்தியாவில் இடம்பெறுகின்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற சின்ன குழந்தைகள், குழந்தை இசைக்கலைஞர்கள் இலங்கையில வந்து பாடுவதாக இருந்தது. இந்த இந்த நிகழ்ச்சி இன்றைய நாளில் திடீரென்று அங்கே வீசிய மழை மற்றும் புயலினால் குழப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. பதிவான காணொலி ஒன்றை நண்பர்கள் அனுப்பி வைத்திருந்தார்கள். அந்த இடத்தில் திடீரென்று வீசிய மழையும் புயலும் அந்த இடத்தை அலங்கோலப்படுத்தி இருக்கின்றன. அல்லோல கல்லோலப்பட்டு மக்கள் ஒதுங்கி தள்ளி இருக்கின்றார்கள். திறந்த வழி இசை நிகழ்ச்சியாக தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீண்டும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
காத்தால டிவி எல்லாம் பிரண்டு போச்சு. மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் சரி, இந்த கதிரை எல்லாம் சரி, இந்த டிவி பிரண்டு போச்சு. இந்த டிவி எல்லாம் பிரண்டு போயிடாது. கதிரை எல்லாம் சரி, இந்த கோஸ்ட் சரி, கோஸ்ட் எல்லாம் அச்சோர அச்சோர எல்லாம் சரி, எல்லாம் சரி.
இப்போது நாங்கள் அனைவரும் ஆர்வத்தோடும் அச்சத்தோடும் எதிர்பார்த்து இருக்கின்ற சில முக்கியமான செய்திகளை உள்ளடக்கிய ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளுக்கு இடையிலான யுத்த களமாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம். இதை பல பேர் மூன்றாம் உலக யுத்தத்தின் தொடக்கம் என்று சொல்லி வர்ணிக்கின்றார்கள். இல்லை, இந்த மூன்றாம் உலக யுத்தமானது மீண்டும் வரக்கூடாது என்பதுதான் அனைவரது பிரார்த்தனை, விருப்பம். முதல் இரண்டு உலக மகா யுத்தங்கள் உலகத்தின் போக்கை முற்றுமுழுதாக மாற்றியிருந்தன. புதிய உலகத்தை நோக்கிய மாற்றம் என்றெல்லாம் இப்பொழுது பல பேர் பத்தி எழுதுவதை பார்க்கிறோம். மூன்றாம் உலக மகா யுத்தம் மீண்டும் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் அப்போது சோவியத் யூனியனுக்கும் இடையிலான பனிப்போர் நடக்கவில்லை. அதுக்கு பிறகு ஈரான் ஈராக் யுத்தம் எட்டு ஆண்டு காலம் நீடித்தது. அப்போதும் இந்த மீண்டும் ஒரு யுத்தம் ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகவில்லை. ஆப்கானிஸ்தான் மீது ரஷ்யா ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய வேளையில் மீண்டும் ஒரு தடவை அமெரிக்கா ஏதோ ஒரு விதத்தில் யுத்தத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, நடக்கவில்லை. அதற்கு பிறகு எல்லோரும் பயந்து போயிருந்த ஒரு விடயமாக வளைகுடா யுத்தம் தொண்ணூறுகளில். அந்த வளைகுடா யுத்தத்தின் போது மீண்டும் ஒரு உலக மகா யுத்தத்துக்கான அத்திவாரம் இடப்பட்டுக் கொண்டிருந்தது போல தெரிந்தது. எல்லா நாடுகளும் போரிலே குதித்திருந்தன. என்றாலும் உலக மகா யுத்தம் வரவில்லை. இப்போது இந்த இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் பெருமளவில் பயத்தோடு பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். இஸ்ரேலுக்கு இதுவரை காலமும் எந்த ஒரு நாடும் கொடுக்காத சவாலை ஈரான் தனித்து கொடுத்திருக்கிறது. அமெரிக்கா உள்ளே வருமா இல்லையா என்பதை சந்தேகமாக இருந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு மரண அடி கொடுத்திருந்தது ஈரான். இந்த அயன் டோம் என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்பு கவசங்களை உடைத்திருந்தது. டேவிட் ஸ்லிங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு அமெரிக்கா வழங்கிய பாதுகாப்பு கவசத்தை முற்றாக உடைத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் தாக்கு பிடித்தது அரோ என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு கட்டமைப்பு மூலமாக. இதுதான் இஸ்ரேல் அனுப்பிய பயங்கரமான ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக இருந்தது. என்றாலும் இதுவரை காலமும் ஹமாஸ் இயக்கத்தினரால் கூட சந்திக்காத சிக்கல்களை, ஈராக் மூலமாக கூட சந்திக்காத விளைவுகளை ஈரானுடனான இந்த ஒரு வார கால யுத்தத்தில் இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. மிக பெரும் அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டது உண்மை. ரமாட்கான் நகரம் முற்றுமுழுதாக சிதிலமடைந்து போயிருக்கிறது. இதுபோல ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியில் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு விஞ்ஞான கலாசாலை முற்றுமுழுதாக நிர்மூலமாக இருக்கிறது. டெல் அவிவில் சில முக்கியமான அரச கட்டடங்கள் தகர்க்கப்பட்டுகின்றன. அதுபோல பலத்த சேதங்கள் உருவாக்கப்படுகின்றன. இதில் மொசாட் தலைமை அலுவலகமும் சேதத்துக்குள்ளாகி இருப்பது உண்மை. விமான பரப்புகள் முற்றுமுழுதாக சிதைந்து போயிருக்கின்றன. அதுபோல இஸ்ரேலில் உள்ள மிக பெரும் பணக்காரர்கள், இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் பல பேர் தப்பித்து போய்விட்டார்கள். இவர்களில் இன்னும் ஒரு சிலர் படகுகள் வழியாக சைப்ரஸ் நாட்டுக்கு போய் சேர்ந்திருப்பதாக ஒரு செய்தி.
அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் இதர ஐரோப்பிய நாடுகளை தடமாக கொண்ட வர்த்தக பிரமுகர்கள், இஸ்ரேலில் உள்ள பிரபலமான வர்த்தக பிரமுகர்களும் சென்று விட்டார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற நஷ்டம் மில்லியன் கணக்கானவை. ஆனால் அதைவிட அதிகமான நஷ்டம் ஈரானுக்கும் ஏற்பட்டிருப்பது உண்மை. காரணம், இஸ்ரேலும் கண்மூடித்தனமாக தன்னுடைய தாக்குதல்களை ஈரான் மீது தொடுத்தது. ஆனால் மேற்குலக நாடுகளின் பதிவுகள் எவ்வாறு இஸ்ரேல் தன்னுடைய இலக்குகளை குறிவைத்து தாக்கி ஈரானில் உள்ள தலைகளை கொய்தெடுத்தது, ஈரானின் இராணுவ தளபதிகள் பல பேரை இல்லாமல் செய்தது. ஆனால் ஈரான் இஸ்ரேல் பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் உயிரிழப்புகளை பொறுத்தவரையில் ஈரானில் இருநூற்று ஐம்பதுக்கு மேலே, இஸ்ரேலில் இன்னும் ஐம்பதை கூட தாண்டவில்லை என்றுதான் ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவை வந்து குதி, எங்களுக்கு போரில் உதவி செய்ய என்று வேண்டா குறையாக அழைத்துக் கொண்டிருந்தார். இதற்கான காரணம் ஒன்று ஈரான் மீது ஏற்பட்ட பயமா, இல்லாவிட்டால் யுத்தத்தை நீடிப்பதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லையா என்ற இரண்டு தெரிவுகளாக தான் இருக்கலாம். அமெரிக்கா வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லி போக்கு காட்டிக் கொண்டிருந்தது போல தென்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வார கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டதாக ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. அமெரிக்காவின் காங்கிரஸ் இதற்கான அனுமதியை வழங்கவில்லை. அமெரிக்காவுக்குள்ளேயே இரண்டு விதமான பிளவுகள் இருந்தன இந்த யுத்தத்திலேயே டொனால்ட் ட்ரம்ப் கலந்து கொள்வதை பற்றி. இன்று அதற்கிடையில் ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. முன்பு டொனால்ட் ட்ரம்ப் எதிர்க்கட்சி அரசியல்வாதியாக இருந்த வேளையில் அப்போதைய ஜனாதிபதி பராக் ஒபாமா எந்த வேளையிலும் ஈரான் மீதான போரை தொடங்கலாம், காரணம் அவர் முடிவெடுக்க முடியாதவர், அவருக்கு இணக்க அடிப்படையில் பேச தெரியாது என்றெல்லாம் கிண்டல் செய்கின்ற ஒரு காணொலி ஒன்று இப்பொழுது பரவலாக காண்பிக்கப்படுகிறது.
Our president will start a war with Iran because he has absolutely no ability to negotiate. He's weak and he's ineffective.
Donald Trump மிரட்டி கொண்டே இருந்தார். ஈரான் தலைவர் அயத்துல்லா கொமேனி இருக்கின்ற இடம் தனக்கு தெரியும், ஆனால் தாங்கள் தாக்க மாட்டோம், ஈரான் உடனடியாக சரணடைய வேண்டும், இப்படியான விடயங்களை மிரட்டி கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு பி டூ பாம்பர்ஸ், இந்த ஸ்டெல்த் ஜெட் என்று அழைக்கப்படுகின்ற காற்றை விட வேகமாக செல்லக்கூடிய, இலகுவில் எதிராளிகளின் ரடார் திரைகளில் காணப்படாத, காட்சி அளிக்காத, அதை விட வேகமாக செல்லக்கூடிய நவீன தொழில்நுட்ப வசதி கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு ராட்சத பறப்பு சாதனம் தான் இந்த பி டூ ஜெட்ஸ். இந்த ஜெட்களை நேற்றைய நாளில் தயார் நிலையில் வைத்திருந்தது பற்றி நேற்றைய செய்திகளில் சொல்லுகிறது. அவற்றை பயன்படுத்தி மிட் நைட் ஹேமர், அதாவது நள்ளிரவு சுத்தியல், நங்கண்டு தலையிலே கூட்டுவது போல ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறார். இந்த தாக்குதல் ஈரானின் மிக முக்கியமான மூன்று அணு ஆலை தளங்கள் மீது நடத்தப்பட்டதாக அமெரிக்கா பகிரங்கமாக அறிவித்தது. குறிப்பாக இது இந்த மிட் நைட் ஹேமர் என்ற இந்த தாக்குதலை அவர்கள் அணுசக்தி நிலையங்கள் மீதே தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படுத்தியதாக டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது. இந்த குறியீட்டு பெயர் மூலமாக நடத்திய வான்வெளி தாக்குதல்கள் போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய ஈரானின் மிக முக்கியமான அணுசக்தி கட்டமைப்புகளை, உட்கட்டமைப்புகளை இலக்காக கொண்டு நடத்தப்பட்டதாக சொல்கிறது. இந்த பி டூ ஸ்பிரிட் ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள், அதுபோல டொமஹாக் ஏவுகணைகள் இதற்கு பயன்படுத்தப்பட்டதாக அமெரிக்கா அறிவிக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக இதை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அறிவித்து இனி சமாதான பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று சொல்லி ஈரானை அழைக்கிறார். இது ஒரு உச்சகட்ட வேடிக்கையான விடயம் தானே, ஒரு வேதனையான வேடிக்கையான விடயம் தானே. யோசித்து பாருங்கள். உங்களோடு மோதுகின்ற ஒரு எதிராளி, உங்களோடு இல்லை இன்னும் ஒருவரோடு மோதுகின்ற எதிராளி, நீங்கள் இடைநடுவே புகுந்து அந்த உங்களுடைய சகாவின் எதிராளியை கன்னத்திலே பலர பலர்ந்து அறைகின்றீர்கள். அரைந்து முடிந்த பிறகு இனி வா சமாதானம் பேசுவோம் என்று கூப்பிட்டால் அடி வாங்கியவனுக்கு எப்படி இருக்கும்? என்னதான் நீங்கள் பெரிய பலசாலியாக இருந்தாலும், ஒரு திரைப்படத்தில், முத்து திரைப்படத்தில் ரஜினிகாந்த் பார்த்து கேட்பார் வில்லனை பார்த்து, நீங்க பத்து அடி அடிச்சா நான் ஒரு அடி அடிக்க மாட்டேனா? அதுபோலத்தான் ஈரான் மற்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பயந்து நடுங்கிய வேளையில் ஈரானின் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். ஆனால் ஈரான் தனித்து நின்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஈரானை சுற்றி இருக்கின்ற இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள் இவையும் ஈரானுக்கு இதுவரைக்கும் வாய் திறந்து வெளிப்படையாக தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தவில்லை. இன்று ஒமானும் கட்டாரும் அமெரிக்காவின் தாக்குதல்களை கண்டித்திருக்கின்றன. அதுவும் சாஃப்டான ஒரு கண்டிப்பு. முதல் தடவையாக ரஷ்யாவும் சீனாவும் வெளிப்படையாக அமெரிக்காவுக்கு தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அமெரிக்காவை கடுமையாக சாடியிருக்கின்றார். அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் சாசனத்தை மீறி இருக்கிறது. மிக படுமோசமான ஒரு கீழ்த்தரமான மிலேச்சத்தனமான நடவடிக்கை அமெரிக்கா மேற்கொண்டிருக்கிறது என்று கடுமையாக சாடியிருக்கின்றார். இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திறனை முற்றாக அடிப்பதே இந்த தாக்குதலின் தங்களுடைய நோக்கம் என்று அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் காரணமாக ஈரானின் அணுசக்தி தளங்கள் முற்று முழுதாக சிதிலமடைந்து போயிருப்பதாகவும் அமெரிக்கா அறிவிக்க தவறவில்லை என்று பிபிசி வெளியிட்ட ஒரு காணொலி ஒன்றில் ஏதோ மூன்று துளைகள் இருப்பது போல காண்பிக்கப்படுகிறது. அதுபோல ஒரு சில செய்மதி புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் ஈரான் இந்த தாக்குதல் தங்களுடைய அணுசக்தி தளங்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் மேலோட்டமான சேதங்கள் தான் ஏற்பட்டன, சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அங்கே இருக்கின்ற வசதி நிலைகள் மற்றும் இதர முக்கியமான கருவிகள் ஆகியவற்றை தாங்கள் முன்கூட்டியே நகர்த்தி இருந்ததாகவும் இது மிருகத்தனமான மீறல் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. தங்களுக்கு பெரிய அளவில் சேதாரம் இதன் காரணமாக இல்லை, இழப்புகள் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தது. இதை அடுத்து ஈரான் என்ன செய்யும் என்பதுதான் பல்வேறு எதிர்பார்ப்பு. அமெரிக்கா அதுக்கு பிறகு வேறு எந்த தாக்குதல்களிலும் ஈடுபட்டதாக தெரியவில்லை. இந்த எச்சரிக்கை தாக்குதல்களை மட்டும் நடத்திவிட்டு அமெரிக்கா போய்விட்டது. ஆனால் ஈரான் இன்று தொடர்ச்சியாக ஈரானின் ஏவுகணை தளங்களிலிருந்து இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. நேற்று நேற்று முன்தினம் ஆகிய நாட்களில் மூன்று முக்கியமான ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டதாக இன்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மீது இன்று நடத்திய நேரடி ஏவுகணை தாக்குதல்களின் போதும் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதிலே இந்த நாளில் இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி தடத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தானும் தாக்கியதாக இஸ்ரேல் பின்னர் அறிவித்திருந்தது. அதற்கிடையில் ஊடகங்களில் வெளியான ஒரு சில தகவல்கள் அந்த அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களுக்கு பிறகு அணுசக்தி தளங்களிலிருந்து கதிர் இயக்கங்கள் வெளிவருகிறதா என்ற ஒரு பயத்தை அனைவருக்கும் ஏற்படுத்துகிறது. ஆனால் உடனடியாக ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இந்த தாக்குதலின் மீது எந்த விதத்திலும் கதிரியக்க பாதிப்புகள் இல்லை, அதுபோல இந்த தாக்குதல்கள் பெரிய அளவில் குறிவைத்து தாக்கப்படவில்லை என்று சொல்லி ஈரானின் தேசிய அணுசக்தி பாதுகாப்பு அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. சர்வதேச அணுசக்தி முகாமை என்று அழைக்கப்படுகின்ற ஐ ஏ இ ஏயும் உடனடியாக இந்த தளங்களிலிருந்து கதிர்வீச்சு அளவு அதிகரிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டது. எனவே பெரிய அளவில் தாக்குதல்கள் இல்லை. ஆனால் அமெரிக்கா இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இதே அமெரிக்கா இஸ்ரேலை இவ்வாறு வலியுறுத்தியதாக இல்லை. இதுதான் பல பேரும் சொல்கின்ற விடயம். ஒரு நாட்டுக்கு ஒரு நியாயம், இன்னும் ஒரு நாட்டுக்கு ஒரு நீதியா என்பதுதான் பல பேர் கேட்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி ஆயுதங்களை முற்றுமுழுதாக அழிக்கும் வரை, அதுபோல ஈரான் பணிந்து சரணடையும் வரை, சமாதானத்துக்கு வரும் வரை தாங்கள் இந்த தாக்குதல்கள் நிறுத்தப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறது.
ரஷ்யாவும் சீனாவும் தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தியிருக்கின்ற நேரத்தில் ஈரான் தாங்கள் இப்போதைக்கு இது பற்றி பதிலடியைத்தான் தாங்கள் கொடுப்போம், அமெரிக்கா மறக்க முடியாத பதிலடி ஒன்றை வாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி சொல்கிறது. இன்று இரவு வேளையில் ஈரான் இதற்கெல்லாம் சேர்த்து மிகப்பெரிய பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கிறது. ஹோர்முஸ் என்று அழைக்கப்படும் ஒரு நீரிணை, இது ஈரானுக்கும் மறுபக்கம் இருக்கின்ற ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா மற்றும் ஒமான் ஆகிய நாடுகளுக்கு இடையில் இருக்கின்ற ஒரு சிறு நீரிணை. கல்ஃப் ஆஃப் ஒமான் என்று சொல்லப்படுற ஒமான் வளைகுடாவையும் பாரசீக வளைகுடாவையும் இணைக்கின்ற ஒரு நீரிணை. இந்த நீரிணையின் மிக ஒடுங்கிய பகுதி இருபத்தொரு மைல்கள் அகலமானவை. அதாவது எங்களது பாக்கு நீரிணை கூட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், இது இருபத்தொரு மைல். இதன் வழியாகத்தான் உலகத்தின் மிகப்பெரும் எண்ணெய் போக்குவரத்து தொடர்ச்சியாக நடக்கிறது. இந்த எண்ணெய் போக்குவரத்து மூலமாக உலகத்தின் இருபது வீதமான எண்ணெய் அங்கேயும் இங்கேயும் பரிமாறப்படுகிறது. குறிப்பாக இந்த ஹோர்முஸ் நீரிணை மூலமாகத்தான் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற பல நாடுகள் எண்ணெயை பெற்றுக் கொள்கின்றன. முக்கியமாக உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்தியா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கட்டார், ஒமான் மற்றும் இதர நாடுகளிலிருந்து தனக்கான எண்ணெய் போக்குவரத்து மற்றும் இதர வசதிகளை பெற்றுக்கொள்வது இந்த நீரிணை வழியாக. எனவே இதன் மூலமாக உலகத்தின் எண்ணெய் தேவை பெருமளவில் பூர்த்தி செய்யப்படுவதாலும் அதன் வழியாக இருப்பதாலும் இது மூடப்பட்டிருப்பது மிக பெரும் எண்ணெய் வள தட்டுப்பாடுகளை உலகம் முழுவதும் கொண்டு வரக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. ஈரானின் நாடாளுமன்றம் இதை மூடுவதற்காக, ஈரானின் நாடாளுமன்றம் மஜிலிஸ் என்று அழைக்கப்படுவது, இதை மூடுவதற்கான தன்னுடைய அனுமதியை வழங்கியிருக்கிறது. இப்போது இது மிக பெரும் பாதிப்பை உலகத்தின் பொருளாதார மட்டத்தில் ஏற்படுத்தும் என்பது உண்மை. பல பேரும் இதை பார்த்து ஒரு விதமாக நடுங்கி போயிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் முக்கியமானது, எப்படியான பாதிப்பு ஒன்றை இது கொண்டு வரப்போகிறது என்று பல பேரும் இப்பொழுது ஒரு பக்கம் தயங்கி இருக்கின்றார்கள். உடனடியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இப்போது ஈரானிய பிரதமரோடு பேசியிருப்பதாக தெரிகிறது. அவர் இது பற்றிய முழுமையான நடவடிக்கைகளை ஒரு பக்கம் எடுத்திருக்கிறார். தங்களுக்கான அடுத்த மாற்றுக்கட்ட நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். இலங்கை எதிர்வரும் இரண்டரை மாதங்களுக்கு எண்ணெய் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கலாம் என்று அண்மையில் அறிவித்திருந்தது. இலங்கையின் அமைச்சரவை பேச்சாளர் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தொடர்ந்து வரும் நாட்கள் இதைவிட கடினமானதாக இந்த உலகத்தின் எண்ணெய் வள தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். ஈரான் இப்போது மூடியிருக்கின்ற அந்த நீரிணையின் மூடல் மூலமாக இது உலக நாடுகளுக்கு மிக பெரும் சவால் விடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் இப்படியான பாதைகள் மூடப்படும் போது அதை திறப்பதற்கும் தனியான தாக்குதல்களை நடத்த ஐரோப்பிய நாடுகள் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவின் தலைமையில் மோதலை நடத்திய சம்பவங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது அமெரிக்காவை மீண்டும் சீண்டிவிடக்கூடிய ஒரு செயலாக இருக்குமா என்ற கேள்வி வருகிறது. இப்போது அமெரிக்கா இந்த யுத்தத்தில் குதித்திருப்பதன் மூலமாக என்ன விடயம் நடக்கப் போகிறது என்று கேட்டால், ஒன்று, தாக்குதல் மிக மோசமானதாக மாறும். அமெரிக்கா முற்று முழுதாக அழிப்பு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியது. காரணம், அமெரிக்காவுக்கு நேரடி பாதிப்புகள் உடனடியாக வராது. அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படலாம். மற்றபடி இதனால் பாதிக்கப்படக்கூடியது நேரடியாக மீண்டும் இஸ்ரேலும் ஈரானும் தான். எனவே இதன் அடிப்படையில் ஒன்று, யுத்தத்தை மிக கோரமாக கொண்டு செல்வதற்கும் விரைவாக முடிப்பதற்கும் அமெரிக்காவின் தலையீடு இங்கே அதிகமாக வந்திருக்கிறதோ என்ற கேள்வி வந்திருக்கிறது. அமெரிக்காவின் நேரடி தலையீட்டுக்கு பிறகு இதுவரை காலமும் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக உதவி கொண்டிருந்த பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் இந்த யுத்தத்திலே நேரடியாக குதிக்கலாமோ என்று சொல்லி பல்வேறு ஊகங்கள் எழுந்திருக்கின்றன. இப்படி இருக்கும் போதுதான் பாகிஸ்தான் பக்கம் இருந்து மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெறவிருந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவரின் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று சிபாரிசு செய்திருந்த செய்தி நேற்று நேற்று முன்தினமெல்லாம் வெளியாகிறது. பார்த்தால் அடுத்த நாளே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதலை நடத்த உத்தரவிட்டுகிறார். உலகத்தின் சமாதான தூதுவர். எனவே இனி வரும் மணித்தியாலங்களில் ஈரானின் பதில் நடவடிக்கை, அதுபோல இஸ்ரேலின் பதிலடிகள் எவ்வாறு இருக்க போகிறது என்ற கேள்வி முக்கியமானது. மறுபக்கம் ஈராக்கில் நேற்றைய நாளில் ஈரானுக்கு ஆதரவாக பெருமளவான மக்கள் கூடி ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை கடுமையாக கண்டித்திருக்கின்றனர். அதுபோல ஐரோப்பிய நகரங்கள் பலவற்றிலும் லண்டன், பெர்லின், ஸ்டாக்ஹோம் மற்றும் ரோம் ஆகிய நகரங்களிலும் ஈரானுக்கு ஆதரவான பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த வேளையில் முப்பத்து மூன்று பலஸ்தீனியர்கள் காசாவிலே கொல்லப்பட்ட ஒரு நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பதிவாகி இருக்கின்ற அதே வேளையில் காசாவிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்களில் மூன்று பணைய கைதிகள் பிணமாக சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கிறது. இவர்கள் ஹமாஸினால் கடந்த அக்டோபர் மாதத்தில் கடத்திச் செல்லப்பட்டவர்கள். அதற்கு பிறகுதான் இந்த யுத்தம், காசாவின் மீதான அழிப்பு, இனவழிப்பு இஸ்ரேலினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இது பற்றிய தொடர்ந்து வரப்போகின்ற தகவல்கள், அதுபோல இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தாக்குதல் சம்பவங்கள், இப்பொழுது இந்த ஹோர்முஸ் நீரிணை மூடப்பட்டிருப்பதன் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற பதற்ற நிலை ஆகியவற்றை பற்றி தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானித்திருப்போம். விசேட செய்திகளை எதிர்பார்த்திருங்கள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் எதிர்பார்த்திருக்கிறேன்.